வாங்குற அளவுக்கு வந்துருவான். முஸ்லீம் அல்லாம இருந்தான்னு வைங்க, விதியை நம்பாதவனா இருந்தான்னு வைங்க, ஒரு கோடி போச்சே, ஒரு கோடி போச்சே, ஒரு கோடி போச்சே, இப்படியே காலமெல்லாம் சொல்லிட்டு இருப்பான். ஒரு முஸ்லீமா இருந்தவன் என்ன பண்றான்? ஒரு கோடி போச்சா ஒரு நாளைக்கு ஒரு மாதிரியா இருப்பான், ரெண்டு நாளைக்கு ஒரு மாதிரி, மூணாவது நாள் என்ன செய்வான்? அதுக்கு நம்ம என்னங்க பண்றது, நம்ம தான் எல்லாம் கரெக்டா தானே பண்ணணும், கணக்கெல்லாம் ஒழுங்கா தான் எழுதி வச்சோம், போயிடுச்சு, அதுக்கு என்ன அல்லா நாடணும்ல, அவன் நாடல அப்படின்னு சொல்லிட்டான்னு வைங்க, நார்மலுக்கு வந்துடுறான். மென்டல்கள் கம்மியா நம்மள்ட்ட நம்மள்ட்ட தான் கம்மியா இருக்கு. ஏன் விதியை நம்புறவன் மென்டலாக மாட்டானே. மென்டல் ஆகுறது காரணம் என்ன? ஒரு விஷயத்தை திருப்பி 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 அதை நினைவூட்டுவது தானே மென்டலாக்குது மனுஷனை. அப்ப ஒரு இழப்பு ஏற்பட்டு அதையே நினைச்சுக்கிட்டு நினைச்சுக்கிட்டு போயிட்டாளா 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 பொண்டாட்டி போயிட்டாளா புருஷன் போயிட்டானே இப்படி நினைச்சிட்டு இருந்தா மென்டல் தான். அப்ப அது எப்ப நார்மல் வரணும்? மூணு நாள், மூணாவது நாள் நார்மல் குடியாந்துடுறான். அப்ப என்னப்பா அது யார் போகல என்ன போவ இன்னால் இல்லாஹி அதானே சொல்லுது. இன்னால் இல்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன்ங்கிறத விதியத்தானே சொல்லுது. இவர் மட்டுமா போயிட்டாரு, இன்னால் இல்லாஹி நாங்களே அல்லாஹ்வுக்குரியவர்கள், இன்னா இலைஹி ராஜிஊன் நாங்களே அவன்கிட்ட தான் போக போறோம், இவர் மட்டுமா போயிட்டாரு நாங்களும் தான் போக போறோம் இப்படின்றது அது ஒரு விதி தானே, விதி நம்பிக்கை தானே. இவர்கள் நம்பி மத அடிப்படையில் இவர்களுக்கு சொல்லிக் கொள்ளக்கூடிய அந்த திக்ருகளும் அந்த துவாக்களும் அந்த அறிவுரைகளும் அவங்களை அதுல தடுத்து நிறுத்துது அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப நம்ம Islam நமக்கு என்ன வழி காட்டுதுன்னு சொன்னா, இந்த விதிங்கிறதை உங்களுக்கு ஒரு கிஃப்டா நான் தந்திருக்கிறேன், குழப்பம் நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு விளங்குறதுக்கு ஒரு மாதிரியா இருந்தாலும் நடந்து முடிஞ்சதுக்கு இதுதான் உங்களுக்கு சுமை தாங்கி, இதை நம்புனா தான் நீங்க நார்மலா உலகத்துல வாழ இயலும், இல்லைன்னா உங்களால் நிம்மதி இழந்துருவீங்க. விதியை நம்பல நிம்மதி இழந்து பைத்தியம் பிடிச்சி கவலைப்பட்டு தற்கொலை லெவலுக்கு நீங்க என்ன செஞ்சிருவீங்க? போய் கோடி கோடியா கடன் வந்தா இப்ப என்னங்க செய்யறது? கோடி ரூபா கடன் வரட்டுமே, அதுக்கு நம்ம என்ன பண்றது? கொடுக்கத்தான் நினைக்கிறேன் இல்லையே, அல்ல மேல போட்டு விடுங்க. அது மாதிரியான ஒரு சுமையை தூக்கி வைக்கிறதுக்கு விதியை நம்புவது நமக்கு யூஸ் ஆகுதா இல்லையா? அந்த வகையில் இருக்கிறது. அதே மாதிரி திடீர்னு தாறுமாறா ஒரு செல்வம் கிடைச்சிருச்சுன்னு வைங்க, உங்களை கொண்டு போய் என்ன பண்ணிட்டாங்க, இந்தியாவுக்கு பிரதமர் பண்ணிட்டாங்க. இது ஆச்சரியப்படுறதுக்கு ஆவலாம். மன்மோகன் சிங் எல்லாம் கற்பனை பண்ணி பார்த்திருப்பாரு, அவர்லாம் பிரதமர் ஆகுண்டு. அவர் வருவது ஏதாவது கட்சி தலைவராக இருந்தாரா, ஏதாவது அவர் அவர் அப்படி ஒரு சூழ்நிலை ஏதாவது இருந்துச்சா? இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் யாராவது கற்பனையா பண்ணி பார்த்திருப்பானா? பண்ண முடியல. திருநீனா இருந்துக்கிறேன், நான் வெளியே இருந்து ரிமோட் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த அம்மா வண்டி வச்சிருச்சா இல்லையா? அது மாதிரி யோசிச்சு பார்க்குறது, இந்த பையன் சரியா இருப்பான்னு உங்களை கொண்டு வச்சு பிடிச்சி. இப்ப திடீர்னு பிரதமர், நாட்டுடைய பிரதமர்னா நீங்க என்ன ஆவீங்க? உங்களுக்கு அந்த மகிழ்ச்சி தாங்க இல்லாம மண்டை வெடி செத்து போயிருவீங்க. அப்படித்தானே வரும். அது அது என்ன அப்ப விதியை நினைச்சு பாருங்க. நமக்கு எதிர்பாராத மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைத்தால் அப்போ நம்ம என்ன பண்ணணும்? விதியின் மீது பழியை தூக்கி வச்சு நம்ம ஏன் இது என்னங்க இருக்குது, ஏன் உழைப்பா, அவன் நாடி இருக்கிறான் வந்துட்டு என்ன செய்யறது? திடீர்னு பத்து கோடி உங்களுக்கு கிடைச்சு போச்சு, அதிர்ச்சி செத்து போயிடுறாங்க. பத்து கோடி அதுதான் அவனு யோசிக்காத. இப்ப இது யாருக்கு? விதியை நம்பாத, விதியை நம்புனா என்ன இருக்கு, அல்லாஹ் தந்திருக்கான், அதுக்கு என்ன செய்ய, நானா இது என்னுடைய திறமையா இது, அவன் நாடியவர்களுக்கு செல்வத்தை தருவான் அப்படி எழுதியிருக்கான் போல இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டா அதனுடைய பெருமைக்கு நான் சொந்தம் கொண்டாடலன்னா நார்மலுக்கு வந்துடுறேன். இந்த இழப்புக்கு வந்து நான் வந்து என் என் தலையில நான் போட்டுக்கிறேன்னா நார்மலுக்கு வந்துடுறேன். இன்னொருத்தன் தலையில போட்டு விட்டா நம்ம இப்போ நம்மளே மனிதனுடைய சுபாவமே என்ன இருக்குது, தப்பு செய்ய வாத்தியார் கண்டிக்கும் போது சாரி வந்தா செஞ்ச மாட்டி விடுறோமா இல்லையா? மனிதனுடைய தன்மை எப்படி இருக்குன்னு கேட்டா, தான் தனக்கு ஏற்பட்ட துன்பங்களை அடுத்த ஆள் தலையில வைக்கிறத வந்து அதை விரும்புறான். அதுல தனக்கு ரிலாக்ஸ் கிடைப்பதாக அவன் உள் மனசுல அப்படி இருக்கிறது. அதனால எதை செஞ்சாலும் என்ன செய்யறான், அடுத்த ஆள் மேல வந்து பொருள்கள், அதாவது ஒரு முள்ளு குத்திட்டா கூட என்ன செய்யறான், அவன் தான் முள்ளுல போய் மிதிக்கிறான். முள்ளு வந்து குத்தல, ஆனா முள்ளு குத்துச்சுன்னு சொல்லுவான். இவன் என்ன சொல்லுவான், முள்ளு முள்ளா வந்து குத்துனுச்சு இவனை, அது பாட்டுக்கு அது இடத்துல கிடக்குது, இவன் தான் போய் குத்துறான், முள்ளை இவன் மிதிக்கிறான். நான் முள்ளை மிதித்து விட்டேன் தான் அவன் சொல்லணும். இவன் என்ன செய்வான், முள்ளு என்ன குத்திருச்சு அப்படித்தானே சொல்றான். மனிதனுடைய சுபாவம் என்ன, அடுத்ததுக்கு வச்சுட்டு போயிடும். அப்பதான் நிம்மதி. அவனுடைய உடலுடைய இயற்கையே சொல்லுகிறது, இந்த இந்த மாதிரி ஒண்ணு இருந்தா தான் அவன் நார்மலா இருப்பான். வணங்குதா? அது மாதிரி எத்தனை விஷயங்கள் எல்லாம் கல்லு கல்லு தடுக்கிருச்சுமா, கல்லா போய் தடுக்கணுச்சு, இவன் தானே கல்ல போய் தடுக்கிறான். அவன் அது எல்லாமே இவன் செய்து கொண்ட எல்லாமே என்ன செய்வான்னு கேட்டா, பாத்திரம் உடஞ்சிருச்சுமா, இவன் உடைச்சு விட்டு உடஞ்சிருச்சுமா. நான் கீழே போட்டு விட்டேன்னு சொல்லுவானா? நான் பாத்திரத்தை கீழே போட்டுன்னு சொல்ல மாட்டான். என்ன சொல்லுவான், பாத்திரம் அதான் வந்து உடைஞ்சிருச்சோ, அது பாட்டு சும்மா தான் இருந்துச்சு, இவன் எடுத்து கீழே போடுறான், இவன் எடுத்து கீழே போட்டு உடைச்சு விட்டு என்ன செய்யறான், பாத்திரம் உடைஞ்சிருச்சு, பேப்பர் கிழிஞ்சு, இவங்க தான் கிழிப்பான், அதாவது கிழியும், பேப்பர் கிழிச்சு விட்டு பேப்பர் கிழிஞ்சிருச்சு, கிழிஞ்சிருச்சு இயற்கையா ஆன மாதிரி சொன்னா தான் இவனுக்கு ராகத்தா இருக்குது. மனிதன் வந்து எல்லா மொழியிலும், அரபில மட்டும் Tamil ல மட்டும் இல்ல, எல்லா பாஷையிலும் தான் பேசுறாங்க, எல்லா பாஷக்காரனு. அப்ப மனிதனுக்கே உள்ள பலவீனம் வழங்குது. அதாவது அவன் வந்து இந்த இந்த பலவீனங்களை தன் மீது போட்டுக்கொள்ள விரும்பவில்லை, தூக்கி எங்கிட்டா போட்டு நம்ம வாட்டு ரிலாக்ஸா இருக்கணும்னு நினைக்கிறான். அந்த அடிப்படையில தான் அல்லாஹ் என்ன பண்றான், அந்த இதுக்கு இது தூக்கி வச்சுக்கிறாங்க. பெரிய விஷயம், சின்னதுக்கு இப்படி பண்றீல, சின்னதுக்கு என்ன பண்ற, கல்லு மேலையும் முள்ளு மேலையும் போட்டு போறீல, இப்ப விதி மேல தூக்கி போட்டு போயிட்டே அப்படிங்கிறது தான் அல்லாஹ் பண்ணணும்னு சொல்லி ஐம்பத்தி ஏழு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதனால இந்த விதியை நம்புற விஷயங்கள்ல நம்ம என்ன செய்யணும், ரொம்ப அழகான ஒரு தெளிவை Islam தருகிறது. விதியை நம்பணும். எப்படி நம்பணும்? நடந்து முடி முடியும் பொழுதுதான். ஏன்டா தொழுவ வரல, ஆ விதி இருந்தாலும் தொழுவேன் அப்படி சொல்லக்கூடாது. ஏன்? அது எதிர்கால விஷயம், எதிர்கால விஷயமா, எதிர்கால விஷயம் நடந்த விஷயத்துக்கு வேணா என்ன செய்யலாம், அதுக்கு அது காரணம் காட்டலாம். நடக்க வேண்டிய விஷயங்களுக்கு நம்ம அழைப்பு கொடுக்கப்படும் பொழுது அதை வந்து நம்ம விதியின் மேல பழி போடக்கூடாது. இப்படின்னா நம்முடைய உழைப்பு பாதிக்காது. வியாபாரத்துக்கு போறோம் வியாபாரத்துக்கு போவான், தொழிலுக்கு போறோம் தொழிலுக்கு போவான், தொழுவு போறோம் தொழுவு போவான், நோம்புக்கு போறோம் நோம்புக்கு போவான். விதியின் மீது பழைய சுமத்திக்கிட்டு வீட்டுல திண்ணி தூங்கிட்டு இருக்க மாட்டான். நோயப்பட்டா வருத்து வைத்தியம் செய்வான். அப்படிலாம் நம்ம கூட எல்லாம் இருக்காங்க. பெந்த கோஸ்து மாதிரி ஆட்கள்லாம் என்ன செய்யறாங்க, நோய் வந்தா வைத்தியம் பண்ண மாட்டாங்க. ஏன்? அவங்க விதி நம்பிக்கை அப்படி வச்சிருக்காங்க. என்ன வந்தா கடவுள் விட்ட கடவுளுக்கு எடுக்க தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, அப்படி போட்டுருவாங்க, வைத்தியம் பண்ண மாட்டாங்க. அப்படியா நம்ம Islam சொல்லி தருது? அந்த மாதிரி நமக்கு சொல்லி தரல. அதனால வந்து இந்த விதி விஷயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சர்ச்சை பண்ண வேணாம்னு சொன்ன இதனாலதான் சொன்னாங்க. ஆனால் லாஜிக்கா பேசணும்னா அதுக்கு வந்து தீர்வு சொல்ல இயலாது. இதுவும் இடைஞ்சலா, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துக்கொண்டாலும் ஒதுக்கிது, அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துக்கொண்டாலும் ஒதுக்கிது. எது எது நன்மையா உண்டா ஏவிக்கிட்டு போ, விதி இருக்குன்னு அதையும் நம்பிட்டு போ, அதையும் நம்பு இதையும் நம்பு. ரெண்டையும் எப்படி நம்புறது? நடந்து முடிஞ்சதுக்கு அதை பேசிக்க, நடக்க வேண்டியதுக்கு இதை பேசிக்க. இப்ப எந்த ஆயத்தையும் நம்ம மறுக்கல, எந்த ஒரு வசனையும் மறுக்கல. ஆனா அதுல ஒரு தத்துவ ரீதியா நமக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்குது. அதெல்லாம் விளக்குவான், அதுக்குரிய அறிவை நமக்கு தரல. எத்தனை விஷயங்களை விளங்க முடியாமல் நம்ம படைக்கப்பட்டிருக்கிற மாதிரி ஒன்று ரெண்டு பலவீனங்கள் எல்லாம் படைச்சிருக்கான்னு எடுத்துக்கொள்ளணும். இதை விளங்காத காரணத்தினால்தான் ஒரு பக்கம் கதிரியாக்களும் ஒரு பக்கம் ஜபரியாக்களும் என்ன செஞ்சாங்க, எழுபதுகள்ல உண்டானாங்க. இந்த கதிரியாக்களுடைய முக்கியமான கொள்கை இதுவா இருந்தாலும் அவங்க கதிரியான்னு சொல்லிட்ட காரணத்தினால அவங்களுடைய வேறு சில தவறான கொள்கைகள், அந்த கொள்கைகள் நம்மகிட்ட வந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா இறைவன் விஷயமாக சில தப்புகள் செய்யறாங்க. இந்த கதிரியாங்கிற கூட்டம், இந்த கதிரியா ஜபரியாவுடைய இந்த விதி சம்பந்தப்பட்ட டாபிக் முடிஞ்சிருச்சு. இந்த விதி சம்பந்தம் இல்லாம வேற முக்கியமான சில கோட்பாடுகளை அவங்க உலகத்துக்கு முன் வச்சாங்க. அந்த கோட்பாடுல ஒரு கோட்பாடு என்னன்னு கேட்டா, அல்லாஹ்வுக்கு வந்து ஆதியில இருந்த ஆற்றலோ அறிவோ வேற மாதிரியான பண்புகள், அல்லாஹ்வுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பண்புகள் இருக்குன்னு சொல்றோமே, அந்த பண்புகள் எதுவும் ஆதியிலிருந்து இருந்தது இல்ல, அப்பப்பதான் உண்டாகுது அவனுக்கு. ஆதியிலிருந்து எல்லாத்தையும் அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கல அப்படிங்கிறது ஒரு புது தத்துவத்தை வைக்கிறாங்க. இதுதான் அவங்கள விதியை மறுக்கிறதுக்கு உதவுது. அல்லாஹ் ஒண்ணும் தெரியாம இருந்தான்னு சொன்னா தான் விதியை ஒழுங்கா மறுக்க இயலும். அதுக்காக என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அல்லாஹ்வுக்கு இப்ப உதாரணமா இப்ப வந்து நம்ம இப்ப நம்ம இப்ப உட்கார்ந்து இருக்கிறோம், இப்ப நம்மளை அழிக்கணும்னு அல்லாஹ் நினைக்கிறான்னு வைங்க, இதை வந்து முந்திலாம் தீர்மானிக்கிறது இல்லை. இப்ப பார்த்துட்டு இப்ப அழிக்க யோசிப்பான் அல்லாஹ், இப்ப அவங்க அழிச்சிருவோம் இப்பதான் முடிவெடுக்கிறானே தவிர ஆல்ரெடி அவன் எடுத்து வைக்கிறது இல்ல. அதாவது இறைவனுக்கு வந்து மனிதனை படைக்கிறான்னு வைங்களேன், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை நல்லா படைச்சான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கும் போதுதான் படைக்கணும்னு நினைச்சானே தவிர ஏற்கனவே இப்படி ஒருத்தர் படைப்பேன் அறுநூறு கோடி உண்டாகும் அப்படி எல்லாம் அவனுக்கு தெரியாது. அவங்க சொல்றாங்க அல்லாஹ்வுக்கு என்ன செய்யாதான், எந்த விஷயத்தை பற்றிய அறிவும் அல்லாஹ்வுக்கு தெரியாது. எப்ப தெரியாது? அது நிகழ்வதற்கு முன்னால் கடவுளுக்கு தெரியாது. அப்பப்ப அவன் தான் முடிவு. Quran ஐ கூட அப்படித்தான் சொல்லுவாங்க. Quran நம்ம எப்படி நினைக்கிறோம், அல்லாஹ் வந்து நபிகள் நாயகத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிறதுக்கு முன்னாடியே அவன் லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல எழுதி விட்டான் இந்த வேதத்தை, இது முகமது வருவார் அவருக்கு கொடுக்கணும் என்றெல்லாம் அது அல்லாஹ்வுடைய முன் முன்னாடியே எழுதப்பட்ட விஷயம். அதற்கு ஏற்றவாறு அங்க சம்பவங்கள் நிகழுதுன்னு நம்ம நம்புறோம். அவன் என்ன சொல்றான்னு கேட்டா, Quran கூட அப்படி கிடையாது. இந்த மாதிரி அனுப்பணும்னு முடிவு எடுக்கிறான், பாக்குறான், இப்ப அனுப்புவோமே, எந்த என்ன சரியான காலம் அப்படின்னு அப்பதான் டிசைட் பண்றான். ரசூலுல்லாஹ் பிறக்கக்கூடிய அந்த நேரத்துல தான் இவர் அனுப்புவோமா சரியா வருமா அப்படின்னு யோசனை பண்ணி இவர் ரசூலுல்லாஹ் அனுப்புறானா. அனுப்பிட்ட அப்புறம் என்ன யோசிக்கிறானா, இவர் உலகத்துக்கெல்லாம் தூதராக்குவோமா அல்லது மக்காவுக்கு மட்டும் வச்சுக்கிறோமா அப்படின்னு அப்பதான் எல்லாம் டிசைட் பண்றானா. சரி உலகத்துக்கு வச்சுக்கிறோம், இவருக்கு என்ன இன்னைக்கு சொல்லலாம், இன்னைக்கு என்ன சொல்லலாம்னு உட்காந்து யோசிச்சு யோசிச்சு இன்னைக்கு உள்ள வசனத்தை இறக்குவானா.
நாளைக்கு என்ன, இன்னைக்கு ஏதாவது சொல்லணுமே, இன்னைக்கு என்ன மெசேஜ் கொடுக்கலாம், இன்னைக்கு என்ன மெசேஜ் கொடுக்கலாம்னு ஒவ்வொரு ஆயத்தும் ஒவ்வொரு வசனமும் அப்பப்ப யோசிச்சு, மனுஷன் இப்படி சொல்லுவானோ அப்பப்ப யோசிச்சு அவருக்கு கொடுக்கப்பட்டது தானே தவிர ஆல்ரெடி அவன் வந்து எழுதி எழுதி வைத்துக் கொண்டது இல்லை அப்படின்னு சொல்லி. அப்ப அல்லாஹ் வந்து ஆரம்பத்துல வந்து ஒன்னு ஒரு குழந்தை மாதிரி நினைக்கிறாங்க. ஒரு குழந்தை மாதிரி தான் அல்லாஹ் இருந்தானா. குழந்தைன்னா குழந்தைக்கு ஏதாவது அறிவு இருக்குமா, சிந்திக்குமா, விளங்குமா? போக போக என்ன செய்யும், தாயார் தகப்பன் யாருன்னு கூட தெரியாது குழந்தைக்கு. போக போக இவன் தான் வாப்பா, இவன் தான் அம்மா, இது அண்ணன், இது வீடு, இது சாப்பிடுறது சாப்பிடக்கூடாது, இவன் நல்லவன் இவன் கெட்டவன், இப்படிங்கிறதெல்லாம் எப்ப தெரியுது? போக போக பட்டு பட்டு தான் தெரிகிறது. அந்த மாதிரி தான் என்ன செய்யுது அல்லாவுக்கு பட்டு பட்டு தான் தெரியும் கடவுளுக்கு அப்படின்னு சொல்லி இவங்க இந்த விதியை மறுக்குன்னு போகணும்னு அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா அதுக்கு ஏற்றவாறு ஒண்ணு கிடக்க ஒண்ணு அவங்களை பேச வச்சு டோட்டலா வெளியேற்றுறான். அதான் அர்த்தம் இது. அல்லாஹ் ஒண்ணுமில்ல வாக்கிட்டாங்களே, ஒண்ணு மற்றவனாக்கி மனுஷனுக்கு லெவல்ல கொண்டா நிப்பாட்டி விட்டாங்க அல்லாஹ்வை. இந்த மாதிரியான ஒரு பலவீனத்தையும் அவர்கள் சொன்னார்கள். ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான், எல்லாமே எனக்கு அதாவது கானல்லாஹ் ஹாலிகன் கபலா யஹ்லுக, படைக்கிறதுக்கு முன்னாடியே அவன் படைக்கக்கூடியவனாக இருந்தான், அவனுக்கு அந்த தன்மை இருந்தது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஆதம படைச்சாங்கிறாங்க. என்னெல்லாம் படைச்சா நல்லா இருக்கும், எப்படி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெரிய பிளான் பண்ணி ரொம்ப பல மாதிரி யோசிச்சு பார்த்து அடிச்சு திருத்தி இப்படி செஞ்சு பார்த்துட்டு சரியில்லை, இந்த கை அங்கிட்டு தான் நல்லா இருக்குமே, இங்கிட்டு இருந்தா இப்படி நினைக்கிறாங்க அல்லாஹ் பத்தி. அல்லாஹ்வை பற்றி எப்படி நினைக்கிறாங்கன்னா, ஒரு மனிதன் எப்படி பல காரியங்களை பார்த்து பார்த்து செஞ்சு செஞ்சு திருத்தி திருத்தி அதுல அனுபவப்பட்டு பட்டு வேற மாதிரிலாம் செய்வானோ அப்படித்தான் செய்யறாங்க. அதனால இப்படி கூட படிச்சான் இந்த மாதிரிலாம் பண்ணுவானே, படைச்சிருக்க மாட்டான்ல, படைச்சு விட்டு பார்த்தான் அவன் இடக்கு முடக்காய் போயிட்டான். அப்புறமேல தான் என்ன, இனிமே இந்த மாதிரி இப்லீஸ் மாதிரி ஆட்கள்லாம் படைக்க கூடாதுன்னு முடியும். இப்படிலாம் ஒரு லூஸ்தனமாக ஒரு கொள்கையை உலகத்துக்கு வச்சாங்க இந்த கதிரியாக்கள்ங்கிறவங்க. அதுக்கு தொடர்ச்சி இல்லாம போயிடுச்சு. அது இப்ப இன்னைக்கு யாரும் எந்த முஸ்லீம் அதை சொல்வது கிடையாது, அதுக்கு எந்த ஒரு தொடர்ச்சியும் இல்லை. அடுத்தவங்களுடைய கொள்கையில தவறான கொள்கையில ஒரு கொள்கை என்னன்னு கேட்டா, அல்லாஹ்வை பார்க்க இயலாது மறுமையில கூட. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அல்லாங்கிறவன் வந்து ஒரு சூனிய மாதிரி நினைக்கிறாங்க. அல்லாங்கிறவன் எந்த பார்வைக்குள்ளும் வரமாட்டான். அதுக்கு ஆதாரமா என்ன காட்டுறாங்கன்னு கேட்டா, Quran ல உள்ள ரெண்டு வசனத்தை காட்டுவாங்க. என்ன வசனம்? ஏழு நூத்தி நாற்பத்தி மூணு. அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, மூசா நபி அல்லாட்ட கேட்பாங்க. மூசா நபி அல்லாஹ்விடத்துல கேட்பாங்க, ரப்பி அருணி அங்குரு இலைக்க, இறைவா நான் உன்னை பார்க்கணும், உன்னை எனக்கு காட்டுங்கிறாங்க. மூசா நபி அல்லாட்ட நேரடியா பேசணுங்க. இத்தனைக்கு மூசா நபி யாரு? அல்லாஹ்வுடைய உரையாடலை கேட்டார்கள், ஆனா அல்லாஹ் பார்க்கல. அந்த அல்லாட்ட அவங்க என்ன செய்யறாங்க, ரப்பி அருணி அங்குரு இலைக்க, இறைவா நான் உன்னை பார்க்கணும், உன் குரலை தான் நான் கேட்கிறேன், உன் சத்தம் எனக்கு விளங்குது, நீ எப்படி இருக்கன்னு நான் பார்க்கணும், எனக்கு காட்டு. அல்லாஹ் என்ன சொல்றான், லன் தரானி, ஒரு காலம் என்னை நீ பார்க்க முடியாது. வேண்டுமானால் ஏன் பார்க்க முடியாது என்பது அல்லாஹ் விளக்குறான். பார்க்க முடியாதுன்னு மொட்டையா சொல்லிட்டு போனாலே முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் எதிர்கால மக்களுக்கு புரிவதற்காக அல்லாஹ் விளக்குனா, வலாக்கின் உன்துர் இலல் ஜபல், அந்த மலையை பார், இனிஸ்தகர்ற மக்கானஹு ஃபஸௌஃப தரானி, அந்த மலை அதே இடத்தில் இருந்து விடுமானால் அப்புறம் நீ என்னை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, ஃபலம்மா தஜல்லா ரப்புஹு லில் ஜபல், இறைவன் அந்த மலைக்கு தன்னுடைய காட்சியை காட்டிய பொழுது அந்த மலை மட்டும் மலைக்கு நேரம் அந்த டைரக்ஷன் என்ன செய்யலாம், அல்லாஹ் லேசர் வச்சு அடிக்கிற மாதிரி இவருக்கு படாம நம்மளே லேசர் வச்சு அடிக்கலாம்ல, இந்த மாதிரி லைட்டை போட்டு எல்லாரும் மேலையும் படுற மாதிரி அடிக்கலாம். நம்ம லேசர் லைட்டை வச்சு என்ன செய்யலாம், கரெக்டா உங்க கண்ணுல மட்டும் படுற மாதிரி அடிக்கலாம்ல, உங்க மூக்குல மட்டும் ஒரே ஒரு பல்லுல மட்டும் படுற மாதிரிலாம் என்ன செய்யணும், நம்மளே லேசர் கதிரை கண்டுபிடிக்கும் போது அல்லாஹ்வுக்கு முடியாது. அல்லாஹ் என்ன பண்றான், இவரையும் வச்சுக்கிட்டு மலையையும் வச்சுக்கிட்டு அவனுடைய ஜோதியை ஷார்ப்பா அடிக்கிறான், விரிச்சு அடிக்காம நேரம் என்ன செய்யறான், மலைக்கு நேர அவனுடைய ஒளியை பாய்ச்சுகிறான். பாய்ச்சின உடனே ஜஅலஹு தக்கா, மலை தூள் தூளாக ஆனது. ஹர்ர மூசா சைகா, மூசா மூர்ச்சித்து விழுந்தார். அவனுடைய வெளிச்சத்தை, அந்த பவரை, அந்த ஒளியை தாங்க முடியாமல் மலை தூளானது. அப்பதான் மூசா நபி விளங்கிட்டாரு, அல்லாஹ் பார்க்கணும்னாலே கதை முடிஞ்சு போச்சு. அவன் ஒளியை நம்மளை காட்டிவிட்டான், அவன் ஒளிமயமானவன், அவன் நம்மளை காட்டுனான்னு வைங்க நம்ம இருக்கவே மாட்டோம். நமக்கு செஞ்ச கருணை தான் பார்க்காம இருக்கிறது, பார்க்கிறது கருணை கிடையாது. அல்லாஹ்வை பார்க்காமல் இருப்பது பெரிய கருணை. பார்க்கிற மாதிரி அவன் இருந்தான்னா உலகமே எல்லாமே அழிஞ்சு போயிடும். அந்த ஜோதியை, அந்த வெளிச்சத்தை ஒரு கிரகணம் பிடிக்கவே அதை பார்க்காதுங்கிறானுவ. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அவ்வளவு பிரைட்டா உள்ள அல்லாஹ் படி எப்படி பார்க்க இயலும் அப்படின்னு சொல்லி ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி நாற்பத்தி மூணுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதை இது ஆதாரமா எடுத்துக்கிறாங்க. எடுத்து என்ன பண்றாங்க பாத்தீங்களா, அல்லாஹ் பார்க்க இயலாது, அல்லாஹ் பார்த்தா நம்ம அழிஞ்சே போயிருவோம், அல்லாஹ்வை மறுமையிலும் பார்க்க இயலாது. இது இம்மைக்கு சொல்லப்படுது, ஆனால் மறுமையில பார்க்கலாம்னு வேற ஆதாரங்கள். இவன் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த உலகத்தில் பார்க்க முடியாத மாதிரி நாளைக்கு மறுமையில எழுப்பின பிறகும் கூட அல்லாஹ்வை பார்க்கிறங்கிற டாபிக்கே கிடையாது, முடியாது என்று அவர்கள் ஆர்குமெண்ட் பண்ணார்கள். அதே மாதிரி ஆறாவது சூறாவுல நூத்தி மூணாவது வசனத்துல லா துத்ரிக்குஹுல் அப்சார், எந்த பார்வைகளாலும் அவனை அடைந்து கொள்ள முடியாதுன்னு ஒரு வசனம் இருக்கிறது. பார்வைகள் அவனை அடையாது, வஹுவ யுத்ரிக்குஹு, அவன் தான் பார்வைகளை அடைகிறான். அவன் அவன் நம்மளை பார்த்துட்டு இருக்கான். இப்ப நம்ம கண்ணுக்கு அவன் தெரியல, காட்ட மாட்டேங்கிறான், தாங்க மாட்டேங்கிறதுனால காட்டுறது இல்ல அப்படிங்கிற கருத்துப்பட ஆறு நூத்தி மூணு இது ரெண்டும் எடுத்துக்கிறாங்க. இதை எடுத்துக்கிட்டு இந்த கதிரியாக்கள் சொல்றாங்க, அல்லாஹுவை இந்த உலகிலும் பார்க்க இயலாது, மறுமையிலும் பார்க்க இயலாது அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. இது Quran ல உள்ளது, இது மறுக்க இயலாது. அவர்கள் சொன்ன ஆர்குமெண்ட் சரிதான். எப்ப சரி? இதுக்கு மாற்று கருத்து வராவிட்டால் சரி.